இதுக்கப்புறம் நான் அதுதானே பேச முடியும். இந்த பொய்யவே எப்பவும் பேசாத, இதுக்கப்புறமாவது நீ உண்மையா இருக்க பாரு. நீ மாத்திரம் இல்ல, எல்லாரும் தான். இவங்க என்ன அப்படியே நேர்மையா அப்படியே கடவுள்கிட்ட போய் அப்படியே ஒரு பாதத்தை பிடிச்சி அப்படியே மன்றாடுறாங்களாக்கும். நிறைய இருக்குமா. ஆனா என்ன ஒரு விஷயம், நீ நூத்துக்கு நூறு இறைவனை சார்ந்து நீ நிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அது எங்களுக்கும் தெரியும். இறைவனை சார்ந்து நீ வாழ கத்துக்கணும்னா நூத்துக்கு நூறு நிக்க முடியுமானா அது சாத்தியம் இல்லாத விஷயம். இந்த கலியுக காலத்துல இந்த சந்தர்ப்ப இந்த சூழ்நிலைகள்ல அதை போய் நீ வாழ முடியுமானா வாழ முடியாது. ஆனா அறுபது பெர்சன்ட் அறுபத்தஞ்சு பெர்சன்ட் நீ இறைவனை சார்ந்து நிக்கலாம். அதுக்கு முடியாததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா நீங்க இருபது பெர்சன்ட் கூட நிக்கிறது இல்லையே. இன்னும் நிறைய டைம்ல சொல்லியிருக்கேன், முப்பத்தஞ்சு பெர்சன்ட் நீ வந்து நில்லு, மீதியை நான் பாத்துக்கிறேன்னு கூட சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்கேனா இல்லையா? உன்னை ஐம்பது பெர்சன்ட் கூட நீ இறைவனை பிடிக்க வேண்டாம், முப்பத்தஞ்சு பெர்சன்ட் இறைவன் பார்த்து தொட்டுக்கோ, மீதியை நான் பாத்துக்கிறேன்னு கூட சொல்லியிருக்கேன். ஆனா அதை கூட நீங்க மறந்துட்டு தானே சுத்துறீங்க. ம்? ஏன்பா எத்தனை தொழிலுக்கோ எல்லாத்துக்கும் எவ்வளவு நாமத்தை சொல்லி கொடுத்துருக்கேன், மறந்துட்டு தானே உட்காந்துருக்கீங்க. கேட்டா இன்னும் பணம் தான் பிரச்சனை. நீங்க சரிப்பா தொண்ணூறு நாள் இதை நீங்க செய்யுங்க, நீ எவ்வளவு பணம் கேட்கறியோ உன்கிட்ட வந்து சேரும்னு சொன்னேன். செஞ்சீங்களா? ஏன் செய்யல?
பின்னாடியே பிரச்சனை வருதுன்னு சொன்னீங்களா?
அது எனக்கு தெரியாது.
அதனால செய்யல.
நீ கேட்டது பணம் இல்லையா? தொண்ணூறு நாள் இந்த நாமத்தை நீ விடாம பாடு, தொண்ணூத்தி ரெண்டாவது தொண்ணூத்தி மூணாவது நாள் உனக்கு வேணுங்கிற பணம் உன் கையில வந்து சேரும். சொல்லத்தானே செஞ்சேன், ஏன் செய்யல? உங்களுக்கு வழிகாட்டுதல் நான் பண்ணாம இருந்தா தானே என் தப்பு. நீங்க இன்னும் சொல்ல போனா உங்க சாய்ஸுக்கே வந்துட்டேன் நான். உனக்கு என்ன வேணுங்கிற இருந்தா இதை புடிச்சுக்கோ, இவ்வளவு நாள் இப்படி பண்ணிக்கோ, பண்ணுனீங்களா?
அது போகட்டும். அதாவது பின்னாடியே எல்லாம் வரும்னு சொல்லிட்டேன், விட்டுட்டீங்கப்பா. எல்லாம் வரும், பின்னாடி வர்றதும் காப்பாற்றும், முன்னாடி போறதும் எட்டி உதைக்கும். இந்த புடிங்கன்னு சொல்லி கொடுத்தனே, பிடிச்சிங்களா? சொல்லுங்க. அதுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தேன்ல, ட்ரைனிங் கூட எடுத்தீங்க எல்லாரும். அந்த மந்திரத்தை படிச்சு ட்ரைனிங் கூட எடுத்தீங்க.
ஆமா, அதெல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில காப்பாத்துறது என்னை ஒரு தடவை காப்பாத்து சொல்லியிருக்கேன், நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
நான் என்ன சொல்றேன், காப்பாத்துமுன்னு சொல்லிட்டேன், கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்னு சொல்லிட்டேன், உனக்கு தேவையானதை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துமுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ ஆ
ஆனா அதை நீ ஸ்ட்ராங்கா பிடிக்கணும்னு சொல்லிட்டேன். பிடிச்சிங்களா? அப்ப எது உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கல சொல்லுங்க?
கொஞ்சம் சார்.
என்ன அந்த மந்திரத்தை எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் நான் படிக்க கூட ட்ரைனிங்கா படிச்சு கூட கத்துக்கங்கன்னு கூட சொன்னேன்.
சிவசக்தி மந்திரம். சிவசக்தி மந்திரம்.
அவ்வளவுதானே? அதுக்கப்புறம் எங்கன படிச்சீங்க? ஐஸ் மாதிரி வாங்கினா எப்படி வச்ச உடனே சொறு சொறு சொறுன்னு வடியுதோ அப்படி எல்லாம் வந்து உங்களுக்கு இறங்கணும்னு நினைக்கிறீங்க. அது எப்படி இறங்கும்? ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை வேணும்னா எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியிருக்கு? ஒரு குழந்தை வீட்டுக்கு வேணும் வாரிசு அப்படின்னா அதுக்கு எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியிருக்கு? பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும், ஒரு பையனா இருந்தா அவனுக்கு பொண்ணு தேட வேண்டியது இருக்கு, பொண்ணை பார்த்து பேச வேண்டியது இருக்கு, மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருச்சா பொண்ணுக்கு பிடிச்சிருச்சான்னு அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு, ரெண்டு குடும்பத்தாருக்கும் பிடிச்சிக்கிருச்சான்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் போயிட்டா அவ என்ன போடுவா இவ என்ன கேட்பாங்கிறது இருக்கு. அவர் சொன்ன மாதிரி இவளும் போயிட்டா அப்புறம் சாதகம் வேற பார்க்க வேண்டியது இருக்கு. இது எல்லாம் சரியா போச்சுன்னா என்ன பார்க்க வேண்டியது இருக்கு? சமையல்காரனை பார்க்க வேண்டியது இருக்கு, கல்யாண மண்டபம் பார்க்க வேண்டியது இருக்கு, பூக்காரனை பார்க்க வேண்டியது இருக்கு.
வந்திருக்காரு.
இவ்வளவும் பார்த்து எல்லாம் முடிஞ்சு தாலியை கட்டிட்டா மறுநாளே புள்ள பெற்றுறாங்களா?
ஒரு ஐயரப்பா
அது தாலி கட்டுறது கூட அதுக்கும் ஒரு ஐயரை பார்க்கணும். அந்த தாலி இப்படி கட்டுறது கூட சொல்லுங்க. அப்போ ஒரு குழந்தை வேணும் நம்ம வீட்டுக்கு அப்படின்னா எவ்வளவு வேலை பாக்குறீங்க. இங்க மாத்திரம் அப்படியே வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தா வந்து மடியில பொத்துன்னு விழுந்துட்டுன்னு நினைக்கிறீங்க. அது எப்படி விழுவும்? அப்படி எல்லாரும் வீட்டுல அப்படியே உட்காந்துக்கங்களேன். பொண்ணு மாப்பிள்ளை பெத்தவங்க எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுகுதான்னு பார்ப்போம். புள்ள காடுக. என்ன உங்க இது எண்ணங்கள்? உங்களுக்குன்னா ஒரு எண்ணங்கள்.